Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி அவியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் எடுத்துக்கிற வெஜிடபிள்ஸ் பீன்ஸ், கேரட், பரங்கிக்காய், வாழைக்காய். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாய், மூணு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த கோகோனட் ஆயில் தான் நல்லாயிருக்கும். கோகோனட் ஆயில் தான் இதுக்கு நல்லாயிருக்கும் அவியலுக்கு. நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிளை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு இது ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. மூடி மூடி வச்சுட்டு வேக விடுங்க. மூடி நல்லா மூடி வச்சுட்டு வேக விடுங்க ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ். வெந்த பிறகு நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் வேகிறதுக்குள்ளே இது ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் தேங்காயில் கால் டீஸ்பூன் ஜீரகம், மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு காய் இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த காய்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட்டு, அது கூட அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து அடுத்தது நம்ம தயிர் ஆட் பண்ணும் போது நல்லாயிருக்கும். இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கி விடணும். அந்த பச்சை வாசனைலாம் போகணும். போன பிறகு நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. டேஸ்டியான அவியல் ரெடி ஆயிடுச்சு. இதை அடக்கி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சைட் டிஷ்ஷோட லஞ்சுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். செம டேஸ்டியான ரெசிபி அவியல். இது வந்துட்டு இது லாஸ்ட்டாக கோகோனட் ஆயில் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு தாளித்து போட்டிங்கன்னா அவியல் ரெடி.
இது அடை, இடியப்பம், தோசை, இட்லி, லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாக கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான அவியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.